வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். பாராளுமன்றத்தில் மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் பேச ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா எழுந்து கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் சட்டத்துறை அமைச்சரோட அவசர ஆலோசனை நடத்தியிருக்காரு. ஹோம் மினிஸ்டர் மற்றும் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆலோசனை நடந்திருக்கு. rahul gandhiக்கு எதிராக நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்பட போதா அப்படிங்கிற சில கேள்விகளும் உருவாயிருக்கு. அப்படி rahul gandhi என்ன பேசிவிட்டாரு தெரியுமா? எம் எம் நரவானே இருக்காருல்ல, முன்னாள் இராணுவ தளபதி எம் எம் நரவானே அவர்களுடைய சுயசரிதை புத்தகத்தில் ஃபோர் ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினி அப்படிங்கிற புத்தகம், சுயசரிதை புத்தகம், அதில் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் நடந்த சண்டை, இந்தியா சீனா இடையேயான சண்டை பற்றி அவர் எழுதியிருக்காரு. இந்த கல்வான் இஷ்யூக்கு அப்புறம் நம்ம இந்திய நிலங்களை சீனா வந்து பிடிச்சிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நரவானே எழுதியதாக பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு rahul gandhi அவர்கள். உடனே ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா எழுந்து, நரவானே அவர்களுடைய சுயசரிதை புத்தகம் இப்போ வரைக்கும் வெளிவரலையே, புத்தகமே வெளியாகல, அதுக்குள்ள உங்களுக்கு எப்படி அவர் அப்படி எழுதினாருன்னு தெரியும், அவர் எழுதுனதா சொல்றீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும், புத்தகமே ரிலீஸ் ஆகல அப்படின்னு ஹோம் மினிஸ்டர் மடக்கியிருக்காரு. உடனே rahul gandhi என்ன சொல்லியிருக்காரு, நரவானே அவருடைய சுயசரிதையில் எழுதியதாக ஒரு வார இதழில் வெளியான கட்டுரையில படித்தேன். எப்படி இந்த வாட்ஸ்அப்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி பாராளுமன்றத்தில் என்ன rahul gandhi சொல்லியிருக்காரு, வார இதழில் வெளியான ஒரு கட்டுரையில படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிருக்காரு. உடனே ஹோம் மினிஸ்டர் விடுற மாதிரி தெரியல. என்ன சோர்ஸ்ன்னு சொல்லுங்க, அது எந்த கட்டுரை, எந்த வார இதழ் சொல்லுங்க, நீங்க சோர்ஸை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அமித்ஷா செக் வச்சிருக்காரு. கடைசி வரைக்கும் rahul gandhi அந்த சோர்ஸை சொல்லவே இல்லை. பாராளுமன்றத்தில் ஒரு விதி இருக்கு, ரிலீஸ் ஆகாத புத்தகத்தில் இது சொல்லப்பட்டிருக்கு அது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேற்கோள் காட்டி பேசக்கூடாது. அப்படி பேசினா அது விதி மீறல். rahul gandhi நரவானேவுடைய சுயசரிதை புத்தகமே வெளிவரல, அந்த புத்தகத்தில் இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கேட்டா வார இதழில் வெளியான கட்டுரையில அப்படி போட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்திருக்காரா, இது அப்பட்டமான விதிமீறல் அப்படின்னு அங்கே இருந்த சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதனை தொடர்ந்து தான் பிரைம் மினிஸ்டர் லா மினிஸ்டருடைய மீட்டிங் அவசர ஆலோசனை நடந்திருக்கு. ஹோம் மினிஸ்டர் டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய அவசர ஆலோசனை நடந்திருக்கு. எம் எம் நரவானே அவர்கள் பல நேர்காணல்ல ஒரு இன்ச்சு நிலத்தை கூட சீனா தொட முடியல, இந்தியாவுடைய ஒரு இன்ச்சு நிலத்தை கூட அவங்க தொட முடியாது அப்படின்னு பல நேர்காணல்ல பேசியிருக்காரு. கல்வான் இஷ்யூவுக்கு முன்னாடி எந்த நிலைமை இருந்துச்சோ அதே நிலைமை கல்வான் இஷ்யூக்கு அப்புறமும் தொடருது, ஒரு இன்ச்சை கூட அவனுங்க தொடலை அப்படின்னு நரவானே பல நேர்காணலில் பேசின வீடியோவை இப்போ பாஜக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம்னா, annamalai அவர்கள் இப்போ ஒரு வீடியோவை அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்காரு. என்னன்னா, மதுரையில் இன்னைக்கு திங்கட்கிழமைய மக்கள் குறைதீர்ப்பு முகாம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ்லையும் நடக்கும். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இது மாதிரி கோரிக்கை மனுவை இராணுவ வீரர்கள் கிராம மக்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து கோரிக்கை மனு வழங்கியிருக்காங்க. கோரிக்கை மனுவுக்கு பிறகு அவங்க செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரஸ் மீட்டை annamalai ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய கல்குவாரிகளால மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. பல கல்குவாரிகள் இயங்கிக்கு இருக்கு. இதனால பல பிரச்சனைகளுக்கு மக்கள் ஆளாகிறாங்க. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பெரிய பணக்காரங்களாம் இல்லை, தினக்கூலிகள், தினமும் இரநூறு முந்நூறு ரூபா சம்பாதிக்கிறவங்க. அதை விட்டுட்டு பலர் போராட்டத்திலாம் குதிக்கிறாங்களாம். ஆனால் கல்குவாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. போராடக்கூடிய அப்பாவி பொதுமக்களுக்கு எதிராக தான் வழக்கு பதிவு செய்யப்படுது. நாங்களும் போகாத இடம் இல்லை, கொடுக்காத மனு இல்லை, இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்படலை கல்குவாரிகள் மீது. அதனால தான் இப்போ செய்தியாளர்களை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு ராணுவ வீரர் பேசுறாரு. இது கல்குவாரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் கிடையாது. பஞ்சமி நிலத்துல கல்குவாரிகள் அமைக்கப்பட்டிருக்கு. பஞ்சமி நில சம்பந்தப்பட்ட இஷ்யூ. ஒன்பது ஏக்கர் ஐயனார் கோவில் நிலங்கள், பன்னெண்டு ஏக்கர் பெருமாள் கோவில் நிலங்கள்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு கல்குவாரிகள் இயங்கிட்டு வருது. எங்க கிராமத்துல பதினெட்டுக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்குறதுனால மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பிரஸ் மீட்டு கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோவை annamalai ஷேர் பண்ணி, எல்லையில ராணுவ வீரர்கள் நம்ம நாடை பாதுகாத்துக்கு இருக்காங்க, அந்த ராணுவ வீரர்களை லீவ் எடுக்க வச்சு சொந்த ஊருக்கு வர வச்சு இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு திமுக அரசாங்கம் அவங்கள தள்ளி இருக்கு அப்படின்னு annamalai கடுமையாக சாடியிருக்காரு திமுக கவர்மெண்ட்டை. இது ரெண்டு. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.